Hi friends, welcome to Yashikar. எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் நல்லவங்களா இருக்க முடியாது. ஆஹ் ஒருத்தவங்களுக்கு நல்லவங்களா இருக்கிறவங்க இன்னொருத்தவங்களுக்கு கெட்டவங்களா தான் இருப்பாங்க அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான ஒரு வார்த்தை அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், நேற்றுக்கு வந்து நிறைய பேரோட நம்ம பிக் பாஸில் ஃபேமிலிஸ் வந்திருந்தாங்க. ஃபேமிலி ரவுண்ட் அப்படின்னும் போது ரொம்பவே எமோஷ்னலான ஒரு ரவுண்ட், ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இதில் நேற்றுக்கு ஃபுல்லாக நம்ம அருண் வந்து பயங்கர அப்செட். எல்லாருமே என்னென்னவோ பேசி அவரை ரொம்ப காயப்படுத்தி லெட்டர் வச்சுட்டு தனியாக உட்காந்துட்டாரு. கண்ணில் இருந்து தண்ணியாக கொட்டுச்சு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸ்ட்ராங்காக இருங்க அருண் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலுமே ஆம், இவங்க ஃபேமிலி, அதாவது அருணோட ஃபேமிலி வந்து அவரை தேத்தணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அஹ், நம்ம அர்ச்சனா வந்தால் கூட நல்லா தான்ப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டும் இருந்துச்சு. ஆனால் வருவாங்களான்னு தெரியலை. ஏன்னா அவங்களோட ம், காதல் இப்போ ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. மீடியாவுக்கு அவங்களுமே பர்சனலாகவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது வரலாமே அப்படின்னு தான். இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னைக்கு ராணாவோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. ப்ரமோ பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாருக்கும் எல்லாரும் நேற்றுக்கு நெகட்டிவ் கமெண்ட்டாக கொடுத்தவங்க இன்னைக்கு அருணுக்கு வந்து நீ உங்களை நான் ஒரு கடவுளாக பார்க்குறேன், கையெடுத்து கும்பிடணும் போல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அருணை பார்த்து ராணாவோட அப்பா சொன்ன விஷயம் ஆம், அப்படியே அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவரோட ஃபேஸ்லேயுமே. ஏன்னா நேற்றுக்கு அவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு. கண்டிப்பாக எல்லா நேரத்துலையும் எல்லாருக்குமே நல்லவங்களா இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இது. என்னோட லைஃப்லேயுமே ரீசெண்டான டேஸில் நிறையவே இதை மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். நிறைய உடஞ்சி போகிற ஒரு தருணமும் இருக்குது. ஆனால் பூஸ்டப் ஆகி வந்துட்டு இருக்கேன். பார்ப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?